மக்களை, நேற்று ஜாக்லின் பற்றி ஒரு விஷயம் சொன்னோம்ல, இந்த கேமை வந்து விளையாடவே விட மாட்டாங்க, அவங்க ஏதாவது ஒன்று யோசிச்சு வந்து இருக்கிறதையும் கெடுத்து விட்டுறாங்க அப்படின்னு. இந்த Soundarya வேற மாதிரி ஒரு ஒரு மாதிரி ஒரு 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 ஸ்டேட்ல இருக்காங்க. என்ன தெரியுமா? முத்துக்குமரன் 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 மாறிட்டாங்க போல. ஏன்னு கேட்குறீங்களா? சரி, அந்த கதை எழுதுற டா அந்த லெட்டர் எழுதுற டாஸ்கில் தான் மனசில் இருக்க வன்மத்தை பூரா கொட்டி தீர்த்தீங்க. மே நேரில் சொல்ல முடியாத விஷயத்தையெல்லாம் முதுகுல குத்துற மாதிரி சொன்னீங்க. ஒரு இடத்துல கூட நேரில் பேசலை. இங்கேயும் இந்த டாஸ்க்லையும் அட்லீஸ்ட் உங்களுக்கு நான் என்ன பாராட்டுறேன்னா, அட்லீஸ்ட் இது முத்துக்கு தெரிஞ்சிரும்ன்ற அறிவு உங்களுக்கு இருந்துச்சான்றது தெரியல, இருக்கும்னு நம்புறேன். இந்த டாஸ்க் இப்போ உள்ள வந்து விபி சார் வந்து எல்லாத்துக்கும் ஒரு கதையில ஸ்டார்ட் ஆகி, அன்னைக்கு வந்து இவர் சொன்னார்ல அதே மாதிரி ஒரு கதையில ஸ்டார்ட் ஆகும், பத்து பேர் அந்த கதையை வேற விதமாக கொண்டு போய் ஒரு இடத்துல முடிப்பாங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு டாஸ்க் வந்து உள்ள கொடுத்துருந்தாங்க அருண். அப்போ உள்ள இருக்கக்கூடிய கதை சொல்லக்கூடிய நேரம் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட கதையை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Soundarya இந்த கதைக்களத்தை ஒரு வன்மம் வன்மத்தை வந்து இறக்குற களமாக பயன்படுத்திக்கிறாங்க. எல்லாரும் அவன் இதுல போயிட்டு இருக்கான், அப்படி போனாங்க, அங்க இது வச்சாங்க, அது அப்படி எரிஞ்சிச்சான், குண்டு வச்சுச்சான், ஜாம்பி வந்துச்சான், முத்துக்குமரன் அந்த ஜாம்பி வந்து இப்படி கடிச்சிச்சான், ஜாம்பி வந்து இதாச்சான் அப்படின்னு. Soundarya மட்டும்
அதாவது பார்த்தீங்கன்னா, நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜின்னு விளையாண்டாராம்.
அட தாய், நான் கூட உனக்கு கொஞ்சமாவது ஏதாவது ஒன்று இருக்கும், அதை வச்சு ஏதாவது இந்த கேமை மீடேறி போயிடுவேன்னு நினச்சேன். முடியாது, வாய்ப்பே இல்லை. வெளியே சப்போர்ட் இருக்க வரைக்கும், அதுவும் வேற விதமான சப்போர்ட் இருக்கும்னு நாம் இப்போ நம்ப வைக்கிறாங்க போல. இந்த அளவுக்கு ஒரு மட்டமான ஒரு கேமை விளையாடுறவங்கள நம்ம பார்த்ததில்ல. இப்போ முத்துக்குமரன் தெரிஞ்சு போச்சு, நீங்கள் நீங்கள் தான் கதை எழுதுனவங்க அப்படின்னு. எப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, அந்த லெட்டரில் எழுதுனது பூரா இங்கே கக்கிட்டீங்களே.
மண்டைக்குள்ள ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜின்னு இருப்பாங்களா? ஒரு நாள் இன்னொரு இந்த ஜோக்கர்னு ஒருத்தவங்களை சொல்லியிருப்பான்.
அந்த ஜோக்கர்னு உங்களை சொல்லவே இல்லை, நீங்களா வந்து உங்களை வந்து ஜோக்கர் அப்படின்னு சொல்லி, ஜோக்கர் வந்து ஒரு பெரிய கார்டு, ஜோக்கர் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் முடிக்க முடியும், எல்லாத்தையும் இது பண்ண முடியும், அந்த அளவுக்கு வேல்யூ எல்லாமே உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. போற போக்கில் உன்னை தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு உங்களை சாதாரண ஒரு டம்மி பீஸாக தான் உள்ள நினைச்சிருக்காரு. ஜோக்கருக்கான ஒரு வேல்யூ இருக்குல்ல, அதெல்லாம் உங்களுக்கு இல்லை Soundarya. ஐயய்ய, உங்களுக்கு இந்த வெளியே சப்போர்ட்டு சும்மா ஏய் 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 கியூட்ரா ஏய் மாஸ்டரா அதெல்லாம் இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே கிடையாது. முத்துக்குமரன் உங்களுக்கு அந்த ஒரு வேல்யூ வேற கொடுக்குறாரு நினச்சிக்கிட்டே,
அந்த ஜோக்கர் இருக்குல்ல ஜோக்கர், அந்த ஜோக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இவனை வந்து ஒரு நாள் வந்து இவன் மண்டைக்குள்ளே போய் அந்த மண்டையை வந்து தனியாக எடுத்து முடிச்சு விட்டுரு அப்படின்னு. இப்போ கதை எங்கே இருக்குன்னா,
இப்போ கதை வன்மத்தில் இருக்கு அப்படிங்கிறாரு முத்துக்குமரன். எல்லாரும் அடிச்சு கைதட்டி சிரிக்கிறாங்க.
ஜாக்லின் ஒரு மாதிரி கேம் ஆடுறாங்க. என்ன வந்தாலும் என்ன கேமா இருந்தாலும் அதை இன்ட்ரெஸ்டிங் ஆக்க விடாம ஒரு சிம்பதி கேம். இதை நான் எப்படி பயன்படுத்துறது, இதை என் சிம்பதிக்காக நான் எப்படி பயன்படுத்திக்கிறது, இது மக்கள் பார்த்தாங்கன்னா ஐயோ ஜாக்லினை பயங்கரமா அடிக்கிறாங்களே, ஐயோ ஜாக்லின், ஐயோ ஜாக்லின், அதுக்காக பயன்படுத்திக்கணுமேன்னு பார்க்குறாங்க. நீங்க நீங்க ஜாக்லினோட சப்போர்ட்டராகவே இருங்க, கொஞ்சம் வெளியே வந்துட்டு நீங்க எல்லா கேமையும் கவனிங்க. எண்ட் ஆஃப் the டே எங்க கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்கன்னா எல்லாரும் என்ன டார்கெட் பண்றாங்க, எல்லாரும் என்ன டார்கெட் பண்றாங்க, ஒரு மாதிரி பண்றாங்க, ஒரு மாதிரி பண்றாங்க, இது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. Soundarya என்ன பண்றாங்க அப்படின்னா, Soundarya அந்த கேமை கேமா புரிஞ்சு அதுக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நுழைச்சு விளையாட மாட்டாங்க. எல்லாத்துலயும் வன்மத்தை கொட்டுறாங்க. ஒரு ஆள் ஒரு விஷயத்த சொன்னா மனசுல எடுத்து வச்சுக்கிறாங்க. ஜாக்லின் ஒரு விஷயத்த சொன்னா அதை வந்து பேசிட்டே இருக்கும், ஒன்ன மாதிரி தான் பண்றா எப்பயாவது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இவரு முத்துக்குமரன் வந்து பேசுறாருல, ஏய் இங்க பாரு உன்னை என்ன என்ன முத்துக்குமரன் ஒரு மாதிரி பேசுறாருல, அதை வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல யூஸ் பண்றாங்க. யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்றாங்களோ எல்லாத்தையும் எடுத்து மண்டையில ஸ்டோர் பண்ணிக்கிட்டு ஒரு சண்டையில யூஸ் பண்றது, வன்மத்தை கக்குறது. ஒரு டாஸ்க்னு வந்துச்சுன்னா அந்த டாஸ்க்ல அது எப்படி இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறது அப்படின்றத பார்க்காம இவங்க இன்ட்ரெஸ்டிங்கை பத்தி பேசுனாங்க பாருங்க ஒரு பேச்சு. எல்லாத்துலயும் அவங்களோட கேம் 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 கேம், இந்த கேம் எப்படி அடிக்கிறது, இந்த கேம்ல இவன் எப்படி அடிக்கிறது, அந்த கேம்ல வந்து நான் ப-, நான் வந்து உனக்கு எதிராக வந்து நிப்பேன்டா, உன்னை வந்து கொல்வேண்டா, உன்னை வந்து அப்படி பண்ணுவேண்டா, உன்னை நான் முடிப்பேன்டா, இதை அடிச்சு நான் இந்த சீசனை ஜெயிப்பேன்டா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மேடம். இப்ப முத்துக்குமரன் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டா அப்படி நீங்க தான் அந்த லெட்டர் எழுதுனீங்க அப்படின்னு. கேம் ஆரம்பம். உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுவோம் அப்படி. அப்போ ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லுங்க. ஓகே, நீங்க ஜோக்கர் இல்ல, தர்ஷா குப்தா தான் ஜோக்கர். <laughs>